வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற மூலிகை காக்கணவன் செடி அல்லது கருத்த பூச்செடின்னு சொல்லுவீங்கள். விஷ்ணுவுக்கு அந்த பூ, அந்த கருநீல நிறமான பூக்கள் கொண்டு போய் நீங்கள் விஷ்ணு கோயிலுக்கு கொண்டு போக தெரியும். ஆனால் ஒரு குழந்தை பிள்ளை இருக்கிற வீட்டில் கட்டாயம் ஒரு கருத்த பூச்செடி மரம் இருக்கணும். அதில் தனி பூ இதழ், சிங்கிள் பெட்டல்ஸ் உள்ள ஃப்ளவர்ஸ் உள்ள கருத்த பூச்செடியும் இருக்குது, அடுக்குள்ளதும் இருக்குது, கருநீல நிறமான கருத்த பூச்செடியும் இருக்குது, வெள்ளை நிறமான கருத்த பூச்செடியும் இருக்குது. கருநீல நிற பூக்களையுடைய கருத்த பூச்செடி பரம்பல் அதிகம், வெண்ணிற பூக்களுடைய கருத்த பூச்செடி அரிதாகத்தான் பரவி காணப்படும். ஆனால் வெண்ணிற பூக்களில் இருக்கிற இதுக்கு மருத்துவ பண்புகள் கூட. ரெண்டு இனங்களும் நீங்கள் பயன்படுத்தலாம். எவ்வாறு குழந்தை பிள்ளைகளுக்குன்னா நாங்கள் நிறைய ஷாம்பு அதெல்லாம் வெப்பம், அதால் நிறைய யங்ஸ்டர்ஸ் இளம் தலைமுறையினருக்கு இந்த முடி உதிர்றது, பொடுகு, அதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் இயற்கையான ஷாம்பு பவுடர்ஸை பாவியாமல் விடுறது உண்டு. ரெண்டாவது, எங்களுக்கு தலைக்கு சரியாக எண்ணெய் வைக்கிற இல்லை. எங்களுடைய ச எங்களுடைய எங்களுடைய நாட்டுக்கு ஏற்ப முறையில் எங்களுடைய உடலை பராமரிக்கிற முறைகள் எல்லாம் மாறிக்கொண்டு வர்றபடியாக தான் இள வயதிலேயே இந்த பொடுகுகள் நிறைய வாரது, மு முடி கொட்டுப்படுறது போன்ற நிலைமைகள் கூட ஏற்படுது. அந்த பொடுகு வர்றதை தடுக்கிறதுக்கு சிறப்பான ஒரு மூலிகை இந்த கருத்த பூச்செடியின் இலை. இந்த இலைகளை நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு இலை எடுத்து நல்லா கழுவிட்டு அம்மியில் போட்டு நல்லா அரைச்சி போட்டு தலைக்கு நல்லா ஷாம்பு மாதிரி அந்த அந்த பசை எடுத்து அந்த கற்கத்தை எடுத்து நல்லா தேய்ச்சி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நேரம் ஊற விட்டுட்டு நீங்கள் முழுகி கொண்டு வந்தால் இந்த தலையில் இருக்கிற பொடுகு நீங்கும். அல்லது நீங்கள் நிறைய அந்த மழை காலங்களில் செழி செழிப்பாக இருக்கும் இந்த செடிகள், இந்த மூலிகைகள் நல்ல செழிப்பாக இருக்கேக்க அந்த கருத்த பூச்செடியின் இலைகளை நிறைய பிடுங்கி நல்லா ஒரு மொட்டை மாடியிலையோ அங்கேயோ நல்ல கடும் வெயில் படாத நிழல் வெயிலில் உலர்த்திடணும். நல்லா உலர்த்தினா பிறகு நீங்கள் சியக்கை, வெந்தயம், அதுக்குள்ள செ செவ்வரத்தம் பூ, இந்த கருத்த பூச்செடியின் இலை எல்லாத்தையும் போட்டு மில்லில் கொடுத்து திரித்து இந்த ஷாம்பு பவுடர் மாதிரி வச்சுருக்கணும். உங்களுடைய முடிக்கு ஏற்ப நீங்கள் இளஞ்சூட்டு தண்ணியை விட்டு குழைச்சி நல்லா தலையில் தேய்த்து முழுகி கொண்டு வர இந்த முடி இந்த பொடுகும் நீங்கும். அந்த முடிகளின் எங்களுடைய அடிப்பகுதிகளை துப்புரவாக்குறதால முடி வளர்கிற தன்மையும் கூடுதலாக இருக்கும். அப்போ எங்களுக்கு இந்த வகையில் நாங்கள் கருத்த பூச்செடி இலைகளை குழந்தை பிள்ளைகளை முழுகவாக்கும் போது சிறப்பாக இது வச்சா சளியும் வராது, குழந்தைகளுக்கு சளி பிடிக்கிற தன்மையும் குறைவாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த கருத்த பூச்செடியின் வேர் இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு அடிக்கடி வார நோய்களில் இந்த சளி தொல்லையும் முக்கியமான உண்டு. அந்த சளித்தன்மைகள் வரையக்கில் நீங்கள் குழந்தைகளை முழுக வாக்கிக்க அல்லது கூடுதலான அளவு தன் மழை காலங்களில் பருவகாலங்கள் மாறும்போது அப்படியான நேரங்களில் என்ன செய்யணும்னா இந்த காக்கணவன் செடியின் வேரை கொஞ்சம் நீங்கள் சேகரித்து வச்சுருக்கணும். எப்போவுமே வேரில் அந்த மூல வேருக்கு பயன் கூட, பக்க வேர்களும் இருக்கும் மூல வேரும் இருக்கும். நீங்கள் மூல வேர் அடி எடுத்தீங்கன்னா தாவரம் அழிஞ்சிடும். ஆனபடினால பக்க வேர் நல்லா ஆழமாக போகிற பக்க வேர்களில் வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி கழுவி நல்லா உலர்த்தி ஒரு கண்ணாடி போத்தலில் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கு வந்து இந்த காக்கணவன் வேரை ஒரு சின்ன கஷாயம் மாதிரி வச்சு போட்டு கொஞ்சம் சுத்தமான தூய தேன் அதில் மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு மில்லி லிட்டர் அளவுக்கு குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது இந்த நுரையீரலில் சேர்கிற சளித்தன்மைகள் அல்லது தலை தலையில் வர சளி போன்றவற்றை நீக்கக்கூடிய தன்மை இந்த காக்கணவன் வேருக்கு இருக்குது. நாங்கள் இந்த காக்கணவன் வேறு அந்த மூலிகையை பயன்படுத்தி நாங்கள் ஒரு கோரோசனை மாத்திரையே செய்வோம். உங்களுக்கு கோரோசனை என்றால் விளங்கும். அந்த கோரோசனை மாத்திரை செய்கிறதுக்கு அரைக்க பயன்படுற ஒரு சாறுண்டா இந்த காக்கணவன் மூலிகை என்ற சாறு தான் விடுவோம். அவ்வளவு அந்த வேர் இலை பூவுக்கெல்லாம் அந்தளவு தன்மை இருக்குது. அதே மாதிரி இந்த சளித்தொல்லை கூட வாராக்கள் காக்கணவன் பூக்களை நிறைய சேகரித்து, வெள்ளை பூக்களாக இருக்கலாம் அல்லது கருநீல நிறமான பூக்களாக இருக்கலாம், நிறைய சேகரித்து ஒரு டம்ளருண்டா கிட்டத்தட்ட இருநூறு மில்லி லிட்டர் குளிர்ந்த நீரில் ஒரு கைப்பிடி அளவு பூக்களை போட்டு நல்லா ஊற விட்டுட்டு காலையில் இந்த குடிநீரை குடிச்சு கொண்டு வந்தீங்கள் என்றாலும் இந்த சளி தொல்லைகள் அதுகளில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. வணக்கம்.